குனிந்து படித்த புத்தகம்தான் இன்று என்னை தலை நிமிரச் செய்கிறது. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச போகக்கூடிய ஒரு நாவல் என்ன அப்படின்னா கரிப்பு மணிகள். கரிப்பு மணியை எழுதியவர் ராஜம் கிருஷ்ணர் அம்மையார். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருச்சிராப்பள்ளியில பிறக்கிறாங்க. இவங்க முதல் பெண் படைப்பாளி. நான் இன்று உங்களிடம் பேச போவது ஒரு புத்தகத்தை மட்டும் அல்ல, நம்ம கண்ணுக்கு தெரியாத பல மனிதர்களுடைய வலியையும் உழைப்பையும் பற்றி பேச வரேன். நம்ம உப்பு இல்லாத உணவை எப்பயாச்சும் சாப்பிட முடியுமா? கண்டிப்பா ஒருபோதும் முடியாது. அது அது போல ஒரு புடி உப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல மனிதர்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது இருக்கதான் செய்யுது. ராஜம் கிருஷ்ணா அம்மையார் அவங்க ஏதோ ஒரு அறையில உட்கார்ந்து அவங்க கற்பனையா எழுதிய கதை அல்ல இது. தூத்துக்குடியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அங்குள்ள உப்புல தொழிலாளர்கள் இடத்துக்கு சென்று கள ஆய்வு மேற்கொண்டு அவர்கள் படும் துன்பத்தை கண் கண்முன் கண்டு எழுதிய ஒரு நாவலே கருப்பு மணிகள். இப்ப நாவலுக்குள்ள போலாம். முக்கிய கதாபாத்திரமா பொன்னாச்சி, அவங்களோட தம்பி பச்சை, அப்பா பேரு கண்ணுசாமி, அம்மா பேரு சின்னத்தாய். சின்னத்தாயி இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பொன்னாச்சியும் பச்சையும் தன்னுடைய தாய்மாமா வீட்டுக்கு போயிறாங்க. சென்ற பிறகு கண்ணுசாமி மறு திருமணம் செய்து கொள்றாங்க. அவங்க பேரு மருதம்பா. கண்ணுசாமி உப்பள தொழில் வேலைக்கு அங்க போறாங்க. நம்ம இவ்வளவு பேர் இருக்கிறோம், எல்லா மாணவியுடைய தொழிலாளர்கள் எல்லாருமே உப்பள தொழில் வேலைக்கு போவாங்க, சிமெண்ட் வேலைக்கு தொழில் வேலைக்கு போவாங்க. அவங்களுடைய கால்கள்லாம் எப்படி இருக்கும்னா பித்தம் வெடித்து போய் அதுல ரத்தம் கசியும். அதை நம்ம கண்ணால கண்டிப்பா பார்த்திருப்போம். அதுல எங்க அம்மாவும் கூட. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்க உப்பள தொழிலாளர்கள் வேலை பார்க்கறாங்க. ஏன் கேட்டா பசியின்மையின் காரணமாக, வறுமையின் கோட்டியின் காரணமாக அங்க வேலை பார்க்கறாங்க. அந்த கண்ணுசாமிக்கு கண்கள் கூசி போய் இருக்கு. அப்படி இருந்தாலும் கூட அங்க வேலை பார்க்கறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுடைய கண்கள்லாம் மங்கி போயிருது. மங்கிய பிறகு அங்க இருக்கக்கூடிய கங்காணி என்ன பண்றாரு அப்படின்னா வந்து அங்க இருக்கக்கூடிய ஊதிய ஊழியர்களுக்கு வந்து அரை நாள் ஊதியம் தான் கொடுக்குறாங்க. அது மாதிரிதான் கண்ணுசாமிக்கும் கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் அவரால் கண்ணு தெரியல, இனிமேல் அவரால் வேலை செய்ய முடியாது, வீட்டிலே போய் இருந்துறார். மாமா வீட்டுக்கு போயிருக்கக்கூடிய பொண்ணு பொன்னாச்சியும் பச்சையும் தன்னுடைய வீட்டுக்கு திரும்ப வந்துடுறாங்க. வந்த பிறகு பொன்னாச்சியும் பச்சையும் உப்பள தொழிலாளர் வேலைக்கே போறாங்க. அங்க போய் அவங்க ப அவங்க படும் துன்பத்தை இந்த நாவல் அழகாய் எடுத்து சொல்லுது.
என்ன பண்றாங்க அப்படின்னா, பொன்னாச்சி வந்து அந்த உப்பள தொழில் வேலைக்கு போறாங்க. அங்க போயிட்டு அவங்க அந்த கூடையில உப்பை தலை மீது வைத்து என்ன பண்றாங்கன்னா அந்த அங்க இடத்துல வந்து கொட்டுறாங்க. அந்த மாதிரி வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. காலம் போய்கிட்டு இருக்கு. வீடு நல்லா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருள்களையும் பொன்னாச்சி வந்து எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கி கொடுத்த பிறகு அங்க இருக்கக்கூடிய கங்காணி, அவங்க பேரு நாச்சப்பன், என்ன பண்றாங்க அப்பனா பெண்கள் மீது அவங்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு, பெண்களை பார்த்தாலே. அப்படிதான் பொன்னாச்சியையும் பார்த்தாங்க. என்ன ஆகுது அப்படின்னா பொன்னாச்சி மீது ஒரு திடீர்னு ஒரு பாலிய ரீதியான வன்கொடுமைக்கு தள்ளப்படுறான். உடனே பொன்னாச்சி என்ன பண்றா, கங்காணியுடைய மார்பிள் அப்படியே எட்டி உதஞ்சிட்டா. நான் என்ன நினைச்சேன்னா, அந்த கதை படிக்கும்போது பெண்கள் எல்லாருமே கராத்தே கத்துக்கணும் போல நான் நினைச்சேன். எனக்கு தெரியாது, நானும் கத்துக்கல. எல்லா பெண்களும் தன்னை கா பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்களும் ஒரு கலையை கண்டிப்பாக கத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த நாவல் சொல்லுது. இதன் பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, பொன்னாச்சி அழுதுகிட்டே உடியாறாங்க. உடியாந்த பிறகு ஹீரோ வராரு, ராமசாமி. அவங்க கேட்குறாங்க, என்னல என்னல ஆச்சு, ஏன் அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது மாதிரி கங்காணி என் மேலே தப்பாக நடந்துக்க பார்த்தா நான் அவனை எட்டி ஒரே உதைய உதஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ராமசாமி திரும்ப கேட்குறாங்க, என்னல சொல்கிற, ஆமாவா எட்டி உதஞ்சையா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ராமசாமி சிரிக்கிறான். ஏன் கேட்டா அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் அங்க அங்க இருக்கக்கூடிய கங்காணிக்கு அடிப்பணிஞ்சுதான் போகணும் அப்படிங்கிற சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் பொன்னாச்சி மார்பிலே எட்டி உதஞ்சிருக்கா. அந்த வீர பெண்ணை நம்ம எப்போதுமே போற்றணும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்ததான அந்த இடம் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பொன்னாச்சி திரும்ப என்ன பண்றா, திரும்ப வேலைக்கு போய் தானே ஆகணும். ஏன்னா வீட்டுல பசியின்மையின் காரணமாக கண்டிப்பா போய் தான் ஆகணும். போறா, எல்லாருக்கும் ஊதியம் கொடுக்குறாங்க, பாதி பாதி ஊதியமா கொடுக்குறாங்க. பொன்னாச்சிக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னா ஆறு ரூபாய் கொடுக்கக்கூடிய ஊதியத்தை நாலு ரூபான்னு கொடுக்குறாங்க. ஏன் கேட்டா அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, நீ கங்காணிக்கு அடங்கிதான் போகணும், இல்லைன்னா அவனுக்கு முழு ஊதியம் கொடுக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பொன்னாச்சிக்கு என்ன பண்றது, அங்கதானே வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு வேலை பார்க்குறான். அதன் பிறகு கர்ப்பிணி பெண் ஒருத்தி வராங்க. அவங்க தண்ணி தாகம், அவ்வளோ ஒரு தாகத்துல இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில சாப்பிடக்கூட இல்லை. அப்பவும் அந்த உப்பை எடுத்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. பொன்னாச்சி பார்த்துக்கிட்டே இருக்கா. அக்கா நீங்க போய் உட்காருங்கக்கா, ஏக்கா அந்த வேலையை பார்க்குறீங்கன்னு சொல்லும்போது, ஆனா அந்த பொண்ணு வந்து நகர்ந்து போகவே இல்லை. ஏன் அப்படின்னா நகர்ந்து போயிட்டு அவங்களுக்கு முழு ஊதியம் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் அந்த பொண்ணும் நடக்கிறா. பொன்னாச்சி இவங்களுடைய வேலையும் சேர்த்து இவங்களே பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு கர்ப்பிணி பெண்ணு அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்த பிறகு என்ன ஆகுது அப்படின்னா அந்த பொண்ணு கேட்குறா, தண்ணி தண்ணி வேணும், தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஓடி போறா பொன்னாச்சி போய் கங்காணி கிட்ட கேட்கும்போது கொடுக்க முடியாதுல, என்னென்ன பண்ணுவ போங்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கங்காணி.
பொன்னாச்சிக்கு ஒரே பதட்டம் ஆயிரும். அப்புறம் ராமசாமி ஹீரோ இருக்கிறாருல, அவர் சொல்வார், நான் போய் தண்ணி எடுத்துட்டுன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்தாந்து கொடுப்பார். தண்ணி எடுத்தாந்து கொடுத்த பிறகு அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து தண்ணியை குடிச்சிருவாங்க. தண்ணி குடிச்சு கொடுத்த குடித்த பிறகு குழந்தை உங்க பிரசவ வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் குழந்தையே பிறந்துடும். ஆஸ்பத்திரி கூட இல்லைங்க அங்கே, ஒரு கழிவறை வசதி, ஒரு ஆஸ்பத்திரி கூட இல்லை. புள்ள பிறந்துருச்சு, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போனோம். அந்த உப்பு லாரி இருக்குல்ல, அதில் ஏற்றி அந்த பொண்ணை போட்டுட்டு குழந்தையும் அதில் போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ராமசாமி யோசிக்கிறான், ஏன் நமக்கு மட்டும் இப்படி ஒரு சூழல் நடக்குது, நம்ம என்ன சூழ்நிலையில வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், ஏன் இவங்களுக்கு நம்ம அடிப்பணிஞ்சு வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கர்ப்பமா பிள்ளை பிறந்த பெண் திரும்ப மீண்டும் வராங்க. வந்த பிறகு அவங்க சொல்றாங்க, ஏன் நமக்கான உரிமைக்காக நாம் போராடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப நம்ம ஒரு சங்கத்தை நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கத்தை நிறுவுறாங்க. கங்காணி கங்காணி இருக்கிற ஒவ்வொருத்தட்டையும் போயிட்டு, ராமசாமி வாங்க நம்ம ஒரு போராட்டம் நடத்துவோம், நமக்கான உரிமை கிடைக்க வேண்டும் என்றால் நாம் தான் போராட வேண்டும் என்று வந்து சொல்றாங்க. உடனே வந்து ராமசாமி எல்லாருக்கிட்டையும் போய் கேட்கும்போது ராமசாமியுடைய வேலையும் போயிருது, பறி போயிருது அந்த இடத்துல. இப்போ என் வேலை போனாலும் பரவாயில்ல, நான் மக்களுக்காக உழைப்பேன்னு சொன்னாங்க. அந்த கர்ப்பிணி பெண் ஏன் வந்து நம்ம ஏன் சங்கத்தை நிறுவனம்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா, அடுத்து வர தலைமுறைகள் எப்போதும் இத்துயரத்தை சந்திக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சங்கத்தை நிறுவனம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்று திரண்டு எல்லாரும் போறாங்க, போராட்டத்திற்காக போறாங்க. போலீஸ்காரங்க எல்லாரும் நிற்கிறாங்க, கையில வந்து வெடிகுண்டு வச்சிருக்காங்க. அப்பெல்லாம் நம்ம வெடிகுண்டை பார்த்தா, பட்டாசை பார்த்தா நம்ம பயப்படுறது இல்லை, வெடிகுண்டை பார்த்ததும் அவங்க பயப்படுறாங்க. உடனே வெடிகுண்டை தூக்கி போட்டுருவாங்க சொல்லிட்டு அந்த கூட்டெல்லாம் கலைஞ்சு அப்படியே ஓடிடுது. அடாடா நம்ம மேலெல்லாம் தூக்கி போட்டால் நம்மளால இருக்க முடியாதுடா சொல்லிட்டு. ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கொடுக்குற ஊதியமே அரை ஊதியம் தான், இதுக்கப்புறம் அவங்கள்ட்ட போய் நம்ம சண்டை போட்டால் நமக்கு முழு ஊதியம் கூட கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. சரின்ட்டு ரங்க ராமசாமி மறுபடியும் நம்ம நம்முடைய போராட்டத்திற்காக கண்டிப்பாக எல்லாரையும் நம்ம ஒன்று திரட்டணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள், சிறு குழந்தைகள், தாத்தா பாட்டி எல்லாரையும் ஒன்று திரட்டு ராமசாமி போகிறாங்க. இந்த ராமசாமி போய் எல் சிவப்பு சேலை அணிஞ்சிருக்காங்க பெண்கள். இறுதியில என்ன ஆகுதுன்னா, ஒரு போராட்டத்தினுடைய களமாக தான் இருக்கு. அதற்கான தீர்வு கிடைக்குதான்னு கேட்டா கிடையாது. இந்த நாவல்ல இறுதியில என்ன சொல்லுதுன்னா, போராட்டம் நம் வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் நாம ஒரு போராட்டத்தை நோக்கி தான் போறோம். ஆனா அதுக்கான தீர்வு கிடைக்குதான்னு கேட்டா ஒருபோதும் கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். அதுல ஒரு முக்கிய ஒன்று சொல்லு, இந்த பாலிய ரீதியான வன்கொடுமை அப்படின்னு சொல்றேன். இன்றைய காலகட்டத்தில் நான் வந்து செய்தி பார்த்தாலே பாலிய ரீதியான வன்கொடுமை, சின்ன சின்ன பிஞ்சு குழந்தை குழந்தைங்க, அது உண்மையாலே யாராலும் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால், நான் இப்போ நியூஸே பார்க்கறது இல்லைங்க. அதனாலே மனசு அப்படி உருக்கத்தை ஏற்படுத்துது.
அப்படிப்பட்ட நிலை இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அந்த போராட்டத்திற்காக போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அதற்கான போராட்டத்தை. ஆனா அதற்கான தீர்வு இன்றைய வரைக்கும் கிடைத்திருக்கான்னு கேட்டா ஒருபோதும் கிடையாது. நாமளும் ஒரு பெண் தான், ஆனா அந்த போராட்டத்துக்கு நம் கண்டிப்பாக அது நம்ம ஒரு போராட்டம் கண்டிப்பா அதுக்கு செய்யணும் அப்படிங்கிற நான் சொல்றேன். அதன் பிறகு என்னுடைய தோழி ஒருத்தி இருக்காங்க. அவங்க கன்னியாகுமரியில தச்சமலையில இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது குடும்பம் அங்க வாழ்றாங்க. அந்த ஒரு பொண்ணு வீட்டுல மட்டும் கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லைன்னு சொன்னா நம்ப முடியுமா? இந்த காலகட்டத்துல எவ்வளோ ஒரு டெக்னாலஜிலாம் வளர்ந்து போயிடுச்சு, கரண்ட் இல்லைன்னு சொன்னா நம்மளால நம்ப முடியுமான்னு கேட்டா ஒருபோதுமே நம்ப முடியாது. நான் அவங்கள்ட்ட கேட்குறேன், என்ன கரண்ட் இல்லைன்னு சொல்றேன், நான் எல்லா ஆஃபீஸுக்கும் போயிட்டு வந்துட்டு இன்னைய வரைக்கும் எங்க வீட்டுல கரண்ட் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன் கேட்டா அரசியல் அங்க இருக்கு, அவங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கலாம், கண்டிப்பா இன்னைய வரைக்கும் அவங்களுக்கான கரண்ட் கொடுக்கல. அப்ப இன்னைய வரைக்கும் அந்த பொண்ணு போராடிக்கிட்டு தான் இருக்கிறா, போறாங்க போறாங்க, அதுக்கான தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. அப்ப உப்பள தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்களே, அங்க மழை பெஞ்சா எப்படி இருக்கும்னு, நமக்குலாம் மழை பெஞ்சா ரொம்ப ஜாலியா இருக்கும், அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஆனா அந்த மழை பெஞ்சா அங்க இருக்கக்கூடிய உப்பள தொழிலாளர்கள் வந்து கண்டிப்பா அழுகுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த நீரோடு சேர்ந்து அந்த உப்பு என்ன பண்ணிடும், கரைஞ்சு அப்படியே போயிடும். அவங்களுக்கு ஊதியம் கூட கொடுக்க மாட்டாங்க. நம்ம எப்படிப்பட்ட சமூகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒருபோது நம்ம சிந்திச்சு பார்க்கணும். தொழிலாளர்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வி அப்படிங்கிறது ஒரு எட்டா ஒரு கனவாக இருக்கும் போது நம்ம இந்த கல்வியை படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த சமூகத்தினுடைய மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு நம்மக்கிட்ட ஒரு கடமை இருக்குல்ல, அதை நம்ம எப்போதுமே ஒருபோதும் மறந்துடவே கூடாது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. மிக்க நன்றி.
நன்றி.